முதலாளிகளோட கை விரல்களை பார்த்திருக்கீங்களா? மோதிரங்களா இருக்கும். ஆனா மனசெல்லாம் தந்திரமா தான் இருக்கும். நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம்னு புத்தகத்தை படிச்சுட்டு எத்தனை பேர் தான் கோடீஸ்வரர் ஆயிருக்காங்க? இந்த கோடைக்கால விடுமுறையில நான் ஒரு சின்ன பிசினஸ் பண்ண போறேன். ஒரு பொட்டிக்கடை வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. உண்மையிலேயே தமிழ்நாடு ரெண்டாவது ஜிடி நாயுடுவை இழந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். எமக்கு தொழில் கவிதை தான் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையில அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சிச்சு. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர், கவிஞர், பாடலாசிரியர், முனைவர் திரு Na. முத்துக்குமார் அவர்களுடைய Vedikkai Paarpavan புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காணொலியில அடுத்த ஒரு கட்டுரையை பத்தி நம்ம பேச போறோம், அதை விவாதிக்க போறோம். அந்த கட்டுரையில சில வாழ்க்கைக்கு தேவையான குறிப்புகளை நம்ம எடுத்துக்க போறோம். அதை நான் உங்ககிட்ட சுவாரஸ்யமா சொல்ல போறேன். வாங்க கட்டுரைக்குள்ள போயிடலாம். கட்டுரையினுடைய தொடக்கத்திலேயே கவிஞர் விக்ரமாதித்யனுடைய ஒரு கவிதையை Na. முத்துக்குமார் அவர்கள் மேற்கோள் காட்டி சொல்கிறார். முதலாளிகளுடைய கை விரல்கள் எல்லாம் மோதிரங்களா இருக்கும், ஆனால் மனசெல்லாம் தந்திரமாக இருக்கும். எப்படிப்பட்ட தந்திரமாக இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அந்த தொழிலை இன்னும் எவ்வாறு நேர்த்தியாக சிறப்பாக லாபம் ஈட்டுவதாக கொண்டு செல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அத்தனை தந்திரத்தோடு முதலாளிகள் செயல்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதை நம்ம கிட்ட சொல்லும். ஒவ்வொரு கோடை விடுமுறையிலையுமே Na. முத்துக்குமார் அவர்களுக்கு நான் கோடீஸ்வரன் ஆயிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஒரு கனவோடையே Na. முத்துக்குமார் அவர்கள் மிதப்பதாக சொல்லியிருக்கிறார். ஒரு கோடை விடுமுறையில என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம் அப்படிங்கிற புத்தகத்தை அவர் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிருக்கிறார். அந்த புத்தகத்தினுடைய மோகம் கோடீஸ்வரர் அப்படிங்கிற மோகம்னு சொல்லலாம், ஓகேங்களா? அந்த கோடீஸ்வரர் அப்படிங்கிற மோகம் அவருடைய தோள்களை தொற்றிக்கொண்டு அந்த புத்தகத்திற்கு பின்னாடியே Na. முத்துக்குமார் அவர்கள் போக ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அந்த புத்தகத்தை படிக்க படிக்க அவரு அந்த சவாரி சூட்டு போட்டுக்கிட்டு கார்ல இருந்து இறங்கி வர்றதாகவும், லயன்ஸ் கிளப்லையும் ரோட்டரி கிளப்லையும் இவரு தலைமையுரை ஆற்றுவதாகவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவுலகிலேயே அவர் மிதந்துகிட்டு இருந்தார். அந்த புத்தகத்திற்கு அடுத்தபடியாக நிறைய சுய முன்னேற்ற நூல்கள், தன்னம்பிக்கை நூல்கள், முக்கியமாக தொழிலில் எவ்வாறு லாபம் ஈட்டுவது அப்படிங்கிற மாதிரியான புத்தகங்களை அவர் படிக்க ஆரம்பிச்சிருக்காரு. சொல்றேன் கேளுங்க. சிறு தொழில் பெரும் லாபம், 30 நாள்களில் முன்னேறுவது எப்படி, கோபுரத்தில் ஏறியவர்கள், டாட்டாவுக்கே டாட்டா காட்டலாம், வா இளைஞனே வளரத் தொடங்கு அப்படின்னு யார் யாரோ எழுதி நிறைய புத்தகங்களை இவர் படிக்க ஆரம்பிச்சிட்டார்.
படிக்க ஆரம்பிச்சுட்டு தன்னுடைய மூளைக்குள்ள எப்படிப்பட்ட ஒரு ஒரு சிந்தனையை அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார் அப்படின்னா, காசேதான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமடா அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த ஒரு கனவு உலகிலேயே அவர் மிதந்துட்டு இருக்காரு. அப்படி கனவு உலகத்துல மிதக்கும் போது தன்னுடைய ஆயா கூப்பிட்டு காப்பி தீந்து போச்சுடா, போய் வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து அனுப்பிச்சு விடுறாங்க. இவர் என்ன பண்றாரு, துருப்பிடிச்ச சைக்கிள் எடுத்துக்கிட்டு காஃபி தூளை தான் வாங்க போறாரு. ஆனா தான் என்னமோ அந்த தேயிலை தோட்டத்தையே, எப்படி ஊட்டியில உள்ள தேயிலை தோட்டத்தையே வாங்க போறக்கூடிய ஒரு ஒரு முதலாளியாக நினைச்சுக்கிட்டு அந்த துருப்பிடிச்ச சைக்கிள்ல போயிட்டு இருக்காரு. உண்மையிலேயே Na. Muthukumar அவர்களுடைய ஒரு ஒரு உண்மையினுடைய பக்கம் என்ன அப்படின்னா, தனக்கு தேவையானதை தாண்டி அதிக பணத்தை வைத்துக் கொள்ள மாட்டார். தன்னுடைய உதவி இயக்குநர்களாக இருக்கட்டும் சரி, தன்னுடைய அந்த தன்னோடு அதிகமாக நெருக்கமாக பழகியவர்களுக்கு சரி, இவர் ஒரு படத்துல பாட்டு எழுதுறாரு அப்படின்னா அந்த படத்துல ஒர்க் பண்ணக்கூடிய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அவங்களுக்கு அது பண கஷ்டம் அப்படின்னா அப்படியே கொடுத்துருவாரு. அது இந்த இடத்துல இவர் சொல்லியிருக்காரு. எப்படின்னா, இப்ப 90s காலத்துல இருந்த குழந்தைகளுக்கும் இப்ப 2000-த்தினுடைய தொடக்கத்துல பிறந்த அந்த குழந்தைகளுக்கும் ஓட்டப்பை அப்படிங்கிற அந்த கான்செப்ட் தெரிஞ்சிருக்கும். பையில வந்து ஓட்டை இருக்கும், சின்னதா ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையில இருந்து அந்த 1 ரூபா காசோ 2 ரூபா காசோ நம்ம பாக்கெட்ல போட்டு போயிருப்போம். ஆனா அந்த போற வழியில அது கண்டிப்பா கீழே விழுந்து தொலைஞ்சிரும். அப்படிப்பட்டதை இன்றைக்கு இருக்கக்கூடிய 2K kids, இன்றைக்கு இருக்கக்கூடிய 2K kids வந்து ஆன்லைன்ல பணத்தை மோசடி பண்ணிடுவாங்க. ஆனா அந்த ஒத்த ரூபாயும் 2 ரூபாயும் வந்து தவற விட்ட நாட்கள்லாம் இன்றைக்கும் எனக்கும் ஞாபகம் இருக்கிறது. அப்படித்தான் Na. Muthukumar அவர்களுடைய அந்த பையும் பெரும்பாலும் ஓட்டையாகத்தான் இருக்கும் அப்படின்றத அவர் நேரத்துல பதிவு பண்ணியிருக்காரு. அப்படி அந்த நேரத்துல வந்து அவங்க வீட்டுக்கு சிந்தனையாளன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த பத்திரிகையில வந்து சென்னையில ஒரு 2 நாள் அந்த தொழில் முனைவோர்களுக்கான பயிற்சி பட்டறை நடத்துவதாக இருந்துச்சு. அந்த பயிற்சி பட்டறையை யார் நடத்துறா அப்படின்னா, அந்த சிந்தனையாளன் பத்திரிகையில அரசியல் இலக்கியம் குறித்த நிறைய கட்டுரைகள் எழுதிக்கிட்டு இருந்த எழுத்தாளர் சங்கமித்ரா தான். அவர்தான் வந்து சங்கமித்ரா அப்படிங்கிறவரு அந்த பயிற்சி பட்டறை நடத்துறாரு. அவங்க அப்பா என்ன பண்றாரு, Na. Muthukumar நிறைய கனவுகளோடு இருக்கானே, அவன் அங்க அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு Na. முத்துக்குமார சென்னைக்கு பேக் பண்றாரு. அவரும் 2 நாள் இருந்து பயிற்சிக்கு போறாரு. பயிற்சிக்கு போன இடத்துல கவிஞர் மு. சுயம்புலிங்கத்தை Na. Muthukumar அவர்கள் பார்க்கிறார். நாட்டுப்பூக்கள், ஊர்கூட்டம் அப்படிங்கிற கவிதை தொகுப்புக்கு சொந்தக்காரர். கரிசல் காட்டு இலக்கியத்துல கி. ராஜநாராயணனுக்கு அப்புறம் ஒரு பேசப்படக்கூடிய ஒரு எழுத்தாளர் அப்படின்னா மு. சுயம்புலிங்கம் அப்படின்னு சொல்லலாம் Na. Muthukumar அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருடைய வரிகள் எல்லாமே நா. முத்துக்குமார தூக்கத்துல எழுப்பி இந்த வரியை சொல்றா அப்படின்னு சொன்னா கூட அவர் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. டவுசர் இல்லை என்று குழந்தைகள் அழும், ஒரு அடி கொடுப்போம், வாங்கி கொண்டு ஓடி விடுவார்கள். அடுத்து சொல்றாரு பாருங்க, தீட்டுக்கரை படிந்த பூ அழிந்த சேலைகள் பழைய துணி சந்தையில் சகாயமாக கிடக்கின்றன. இச்சையை தணிக்க இரவில் இப்படியும் இருட்டு வருகிறது. கால் நீட்டி தலை சாய்க்க தார் விரித்த பிளாட்பாரம் கிடக்கிறது. திறந்த வழி காற்று யாருக்கு கிடைக்கும்? எங்களுக்கு கொடுப்பினை இருக்கிறது. எதுவும் கிடைக்காத போது களிமண் உருண்டையை வாயில் போட்டு தண்ணீர் குடிக்கிறோம், ஜீரணமாகி விடுகிறது. எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். கவிதை முழுக்க நிறைய குறைகளை சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு நூலாசிரியர் இல்ல அந்த கவிஞர் சொன்ன விதம் அத்தனை அற்புதமாக இருந்தது. அந்த 2 நாளுமே மு. சுயம்புலிங்கத்தை Na. Muthukumar ஹான்னு வியந்து பார்த்துட்டே உட்கார்ந்திருக்காரு. அடுத்து அவருடைய தோற்றத்தை சொல்றாரு. ரொம்ப சிவப்பா ஒல்லியா இருக்கிற இவர் தான் இப்படிப்பட்ட கவிதைகளை எழுதுறாரா அப்படிங்கிற மாதிரி. அடுத்த ஒரு கவிதை சொல்றாரு பாருங்க. அதோ மேகங்கள் மழையை கொண்டு போகின்றன, நம்முடைய குளங்கள் வறண்டு விட்டன, நம்முடைய பயிர்கள் வாடிவிட்டன, விடாதே மேகத்தை முடக்கு பணியவை அப்படிங்கிற கவிதைகளை எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர்ன்றதை சுட்டி காட்டிருக்காரு. அந்த பயிற்சி வகுப்புலையும் கூட அவர் ஒரு கவிதையை படிக்கிறார். அந்த கவிதை எதற்கு நெருக்கமும் எதற்கு மிகவும் தொடர்புடையதாக இருக்கிறது அப்படின்னா, யாரெல்லாம் தொழில் செய்ய நினைக்கிறார்களோ அவர்களுக்கு அது ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக அந்த கவிதை அமையுது. அதையும் வாசிக்கிறேன் கேளுங்க. புளிய மரத்தடியில் பாய் பிரியாணி விற்கிறார். சுவையாக இருக்கிறது, ஆரோக்கியமாகவும் இருக்கிறது, மக்கள் விரும்பி சாப்பிடுகிறார்கள். நாம் ஏன் முயற்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குரிய வைக்கிறார். அந்த கவிதையை தொடர்ந்து சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் என்னுடைய தாம்பரத்தை எடுத்த பெருங்களத்தூர்ல நான் ஒரு மிட்டாய் கடை வச்சிருக்கேன், வச்சு நான் நடத்திக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த கடையினுடைய சிக்கல்களையும் கடை எப்படி போகிறது அப்படின்றதையும் சொல்றாரு. அந்த 2 நாள் பயிற்சி பட்டறை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே Na. Muthukumar அவங்க கிட்ட அப்பா நாகராஜன் கேட்கிறாரு, என்னடா 2 நாள் வந்து எப்படி போச்சு அப்படின்னு கேட்டோடனே இவர் உடனே சொல்றாரு, நல்லா இருந்துச்சுப்பா, இந்த லீவுல நம்ம திண்ணையிலேயே நான் பெட்டி கடை வைக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்பா வந்து தன்னுடைய சம்பள பணத்துல இருந்து 500 ரூபாய் எடுத்து கொடுத்தாரு. இவன் என்ன பண்றான்னா, அப்பா வந்து Na. முத்துக்குமாரை கூட்டிட்டு காஞ்சிபுரத்துல ராஜாஜி மார்க்கெட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஹோல்சேல் கடை கூட்டி போறாரு. அங்க கூட்டி போயிட்டு பிஸ்கெட்டு, கலர் கலரான மிட்டாயி, கமர்கட்டு, தட்டை, முறுக்கு, லக்கி பிரைசஸ் அட்டை, பென்சிலு, பல்பம், இழந்த பழம், ஊறுகாய் அட்டை அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் தேடி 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 கொள்முதல் பண்ணிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. இப்ப நான் சொன்ன சில பேர்கள், இப்ப பெரும்பாலான பேர்கள் எனக்கு தெரியும். ஒரு 99% என்ன அப்படின்றத நான் ஃபீல் பண்ணிருக்கேன். அதை என்ஜாய் பண்ணி வந்த ஒரு குழந்தை நானும் தான். அந்த பல்பம் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன என்ன மிட்டாயா இல்ல அது ஒரு காரசாரமான பொருளா, ஒருவேளை அதை சாப்பிட்டுருக்கலாம், இல்ல அந்த காஞ்சிபுரத்துல அந்த வழக்குல பேர் இப்படி இருக்கலாம், மேபி இருக்கலாம். ஆனா 100% எனக்கு கண்டிப்பா தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பல்பம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா, ஓகேங்களா. வீட்டுக்கு வந்தோடனே ஹார்லிக்ஸ் பாட்டில், அப்புறம் வீட்டுல வந்து இதெல்லாம் காலியா டப்பா கிடக்கும், அதுல எல்லாம் அந்த இதையும் ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி வச்சு நீட்டா அடுக்கி வச்சிருக்காரு. அடுக்கி வச்சுட்டு இந்த கூரையில வந்து கயிறு கட்டி பாக்கெட்ல தொங்க விட்டுருக்காங்க. இன்றளவும் கிராமத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பெட்டிக்கடைகள் நிறைய இருக்கும், சரிங்களா. இப்ப பார்த்தோன்னே ஜி நாகராஜன் எழுதிய நாளை மற்றும் ஒரு நாளை அப்படின்ற ஒரு புத்தகத்தை திண்ணையில உட்காந்து வாசிச்சுக்கிட்டே கஸ்டமர்ஸ் வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு Na. முத்துக்குமார் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. ஆனா மதியம் வரைக்கும் வந்து வெயில் மட்டும்தான் Na. முத்துக்குமார் அவர்களுடைய வாடிக்கையாளராக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு ஐடியா வருது, என்னதான் கடை வச்சிருந்தாலுமே நம்ம மார்க்கெட்டிங் பண்ணலையே, நம்ம வச்சிருக்கோம் அப்படின்றத 4 பேருக்கு சொன்னா தான் வாங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங்கே அந்த துருப்பிடி சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டு சொல்றாங்க. தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், தன்னுடைய சுற்றார் எல்லார்ட்டையும் கூட நான் கடை வச்சிருக்கேன் வந்து வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வர்றாரு. வந்த உடனே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓடி வர்றாங்க. ஓடி வந்து ஆள் ஆளுக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்டு Na. முத்துக்குமார் அவர்கள் காசு கேட்கறாங்க. இப்ப காசு கேட்கும் போது எல்லாரும் கடன் சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கடன் சொல்லும் போது உடனே Na. முத்துக்குமார் போர்டு எடுத்து காட்டுறாங்க, கடன் அன்பை முறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொன்ன உடனே அந்த சிறுவர்களுக்கு, அந்த சிறுவர்களிடத்தில் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு குறும்புத்தனம் எட்டி பார்க்கிறது. போன வாரம் உனக்கு ஒரு நெல்லிக்காய் கொடுத்தேன்ல, அன்னைக்கு நீ என்கிட்ட என்ன சொன்ன, எனக்கு ஒன்னு எக்ஸ்ட்ரா குடுன்னு சொன்னியா இல்லையா? நான் சொல்லும் என்ன பண்ண, கொடுத்தனா இல்லையா, எதுவும் கேட்காம கொடுத்தனா இல்லையா, அதுக்கும் இதுக்கும் சரியா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வழக்கை, ஒரு வாதத்தை அவங்க தனக்குள்ள ஏற்படுத்திக்கிட்டாங்க. அதை Na. முத்துக்குமார் அவர்கள் அதுவும் சரிதான், அதுவும் நியாயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கேட்காம விட்டுட்டார். இந்த மாதிரி நாட்கள் போயிட்டே இருக்கு. அந்த நண்பர்கள் கடன் சொல்கிறார்கள். அந்த எறும்பு வீட்டுல அப்படியே சும்மா கிடக்கு, அது கெட்டு போகுது, எறும்பு வந்து மொய்க்குது. அப்படி போக கடைசியா 35 ரூபா மிச்சமாகுது. அந்த 35 ரூபாயையும் தன்னுடைய தந்தைகிட்ட கொடுத்துட்டு அடுத்து என்ன அப்படின்ற ஒரு கேள்விய Na. முத்துக்குமார் அவர்களுடைய அப்பா கேட்கிறார். இவர் உடனே அடுத்த ஒரு ஐடியாவை சொல்றாரு. நான் ஊதுபத்தி தயாரிச்சு விற்க போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஊதுபத்தி தயாரிக்கிறதுக்கு என்னென்ன கச்சா பொருட்கள் தேவை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து புத்தகங்களை பார்த்து படிச்சு எல்லாத்தையும் தயாரிக்கிறார். அந்த ஊதுபத்தி கடைசி வரைக்கும் வாசனை கொடுக்கவே இல்லை. ஏன் வந்து வாசனை கொடுக்கல அப்படின்றத யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அது எரிவதற்கு தயார் நிலையில இல்ல, அதனாலதான் வாசனை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துல வந்து அது முடிஞ்சிருச்சு. அடுத்து ஒரு ஐடியா, அடுத்து பபுள் ஷாம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஊதுபத்தி கடுத்து ஒண்ணு.
பபுள் ஷாம்பு நல்லா நுர வர்ற மாதிரி அவர் தயாரிச்சிருக்காரு. தயாரிச்சு தன்னுடைய ஊர் மக்கள்கிட்ட கொண்டு போய் அதை சொல்றாரு, காமிக்கிறாரு. ஆனா அதுவும் எடுபடலை. ஏன் எடுபடலை அப்படின்னா, அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து நாரை வச்சு தேய்ச்சு குளிக்கக்கூடிய ஒரு கிராமத்து மக்கள். அவங்க கிட்டையும் அந்த பபுள் ஷாம்பு அப்படிங்கிற ஒரு பிசினஸ் எடுபடலை. Na. Muthukumar அந்த இடத்துல நினைச்சாரா, தமிழ்நாடு இன்னொரு ஜிடி நாயுடுவை இழந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து Na. Muthukumar இன்னொரு ஐடியா வருது, தங்க மீன்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கும் அது அந்த மீன்கள் எல்லாம் வந்து இருக்கு. அந்த கோல்டு ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கோல்டன் கலர்ல இருக்கும். அந்த மோட்டர் இருந்தா மட்டும்தான் அந்த ஃபிஷ் வந்து உயிரோட இருக்கும் இல்லையா. அந்த மோட்டர் இருந்தாதான் உயிரோட இருக்கும் அப்படின்றதே எனக்கு நான் வளர்த்தக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன் அப்படின்னா, Na. Muthukumar என்ன பண்ணிருக்காரு, அந்த டப்பா டப்பா ஒரு பெரிய மீன் தொட்டில நிறைய கோல்டு ஃபிஷ் இருக்கு. ஓகே, பெரிய கோல்டு ஃபிஷ் பண்ணா 5 ரூபாய். அந்த பெரிய கோல்டு ஃபிஷ் வந்து குட்டி போட்டிருக்கு அப்படின்னா அந்த குட்டி போட்டது வித்தோம் அப்படின்னா 2 ரூபா. அப்படி தங்க மீன்களை வச்சு பெரிய கோடீஸ்வரர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய கனவு Na. முத்துக்குமாருக்கு. அவர் என்ன பண்றாரு, தான் அப்பாட்ட சொல்லிட்டு மார்க்கெட் போயிட்டு கோல்டு ஃபிஷ்ஷை வாங்கிட்டு வந்து வீட்டுல பாட்டில போட்டு வளர்த்துருக்காரு. அப்ப அந்த அந்த காலகட்டத்துக்கு நம்ம ஃபேமஸ் போல இருக்கு. அப்ப பசங்க எல்லாம் வந்து வரும்போது பாட்டில் பாட்டிலா இல்ல ஒரு பெரிய பெரிய பிளாஸ்டிக் டப்பாவை கொண்டு வந்து அந்த கோல்டு ஃபிஷ்ஷை வாங்கிட்டு போறாங்க. 1 ரூபா, ஒரு 5 ரூபா 5 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறாங்க. வாங்கிட்டு போயிட்டு மறுநாள் வர்றாங்க. மறுநாள் பார்த்தோம் அப்படின்னா Na. முத்துக்குமாரோட வீட்டுக்கு முன்னாடி நிறைய கூட்டம், பசங்களா கூட்டம். எல்லாரும் அந்த பாட்டில கொண்டு வந்து காமிக்கிறாங்க. எல்லா கோல்டு ஃபிஷ் செத்து போயிருச்சு. ஓகேவா? Na. Muthukumar வந்து திரும்ப தான் வீட்டுல இருக்கக்கூடிய அந்த கோல்டு ஃபிஷ்ஷை பாக்குது, அதுவும் செத்து போயிருச்சு. ஏன் அப்படின்னு தெரியல. ஆனா அந்த கோல்டு ஃபிஷ் வளர்க்கணும் அப்படின்னா அந்த மோட்டர் இருக்கு இல்லையா, உள்ள பபுள்ஸா வரும் இல்லையா, அது கண்டிப்பா இருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் அந்த மீன்கள் உயிரோட இருக்கும் அப்படின்றது நான் வளர்த்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். இதை Na. முத்துக்குமாரும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேஸ் எப்படி சால்வ் ஆச்சு அப்படின்னா, எல்லாரும் திரும்ப காசை கேட்க ஆரம்பிச்சாங்க. உடனே எல்லாரும் அந்த செத்து போன மீனெல்லாம் Na. முத்துக்குமார்ட்ட கொடுத்துட்டு காசு எல்லாம் இவர் திரும்ப ரிட்டர்ன் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே Na. Muthukumar அவர்கள் நம்ம ஏன் வந்து ட்ரெஸ்ஸை வாங்கி விற்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கான்செப்ட்ல போறாரு. சென்னைக்கு வந்து ஒரு பூக்கடை பேருந்து நிலையத்துல இறங்கி நேரா வந்து ட்ரெஸ் இருக்கக்கூடிய பெரிய நிறைய சாலைகளுக்கு போறாரு. போயிட்டு ஒரு பெரிய கடையில ஏறி இறங்கி நிறைய ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு கிராமத்துக்கு வராரு. கிராமத்துக்கு வரும்போது அந்த கிராமம் எப்படிப்பட்ட கிராமம், நிறைய என்ன சொல்றது, அந்த ட்ரெஸ்ஸே போடாம அந்த என்னமோ சொல்லுவாங்களே, அது ஒரு ஒரு ரொம்ப மேல் சட்டை அணியாம வேஷ்டி கூட அணியாம அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பருத்தி நெய்யக்கூடிய அந்த வேலை நெசவாளர்கள் வந்து அவங்களுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப Na. Muthukumar என்ன பண்றாருன்னா, பை நிறைய சட்டை எடுத்துட்டு போய் விற்கிறாரு. அப்படி விற்கும் போது, இப்பதான்ப்பா நான் தீபாவளிக்கு துணி எடுத்து தச்சேன், அடுத்த தீபாவளிக்கு வா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்ப Na. முத்துக்குமாருக்கு இன்னொரு யோசனை, நம்ம ஏன் தவணை முறையில கொடுக்க கூடாது? தவணை முறையில கொடுத்தா மாசம் மாசம் போய் காசு வாங்கலாம், அவங்க ஒரே நேரத்துல எல்லா காசையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்ப சொல்றாரு, அண்ணே என்ன நீங்க உடனே கூட காசு தர வேணாம், நீங்க தவணை முறையில காசு கொடுத்தா போதும், நீங்க இப்ப 5 ரூபா கொடுத்து சட்டை வாங்கிக்கோங்க, அடுத்த மாசம் 5 ரூபா கொடுங்க, அடுத்த 5 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு Na. Muthukumar. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, மக்கள் எல்லாம் அந்த சட்டையை வாங்கிக்கிறாங்க, 5 ரூபா 5 ரூபா கொடுத்து வாங்கிக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இப்ப முதல் மாச தவணையை போய் Na. Muthukumar அவர்கள் வசூலிக்கணும். அவரும் போறாரு. போன உடனே அந்த வேண்டான்னு சொன்ன ஒருத்தர் சொல்றாரு, 2 தடவை தான் போட்டேன், 2 தடவை துவைச்சேன், என்னப்பா சாயம் போயிருச்சு, என்ன நீ சட்டை கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தரப்புல ஒரு விஷயம் சொல்றாரு. நீ இதுல அடுத்த மாசம் தவணையை வேற கேட்க வந்துட்ட, உண்மையிலேயே நான் கொடுத்த 5 ரூபாயே திருப்பி கேட்காம இருக்கே அப்படின்றத நினைச்சு சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டு போறாரு. Na. முத்துக்குமாருக்கு எல்லாமே போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில வந்து வீட்டுல உட்காராரு. அப்ப அவருடைய அப்பா சொல்றாரு, எல்லாத்தையும் அவங்க அப்பா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரு. எங்க ஆரம்பிச்சு பொட்டி கடை ஆரம்பிச்சு, ஊதுபத்தி ஆரம்பிச்சு, பபுள் ஷோப் ஆரம்பிச்சு, பபுள் ஷாம்பு ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் ஆரம்பிச்சு, எல்லாவற்றையும் Na. Muthukumar அவர்களுடைய அப்பா வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தார். கடைசியா அவங்க சொன்னாரு, இங்க பாருடா, கவலைப்படாத, காசு அப்படிங்கிறது காகிதம் மாதிரி வரும் போகும், இதையெல்லாம் ஒரு அனுபவமா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. எல்லாவற்றிலும் இருந்து Na. Muthukumar அவர்கள் சற்று வெளியேறி தன்னை வேடிக்கை பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது இந்த அனுபவங்கள் எல்லாம் அவருக்கு என்ன சொல்லி கொடுத்துருச்சு அப்படின்றத கடைசி ஒரு 4 லைன்ல முடிச்சுட்டு போயிட்டார். அதை வாசிக்கிறேன் கேளுங்க. ஒரு வியாபாரி கவிதை எழுதினால் அவனிடம் இருக்கும் காசு மட்டுமே காணாமல் போகும். சொல்றாரு பாருங்க, ஒரு வியாபாரி வியாபாரம் பார்ப்பது அவனுடைய பிரதான நோக்கம், வியாபாரம் செய்து காசை ஈட்டுவது அப்படிங்கிறது பிரதான நோக்கம். ஆனால் ஒரு வியாபாரி அந்த வியாபாரத்தை பார்க்காமல் கவிதை எழுத தொடங்கினால் அவனிடம் இருக்கும் காசு குறையும் அப்படின்னா காசு வராது. வியாபாரம் பார்த்தாதான் காசு வரும். வியாபாரம் பார்க்காம உட்கார்ந்து கவிதை எழுதி கொண்டே இருந்தால் எப்படி காசு வரும்? அந்த இருக்கக்கூடிய காசு கூட காணாம போயிடும் சாப்பிட்டு சாப்பிட்டு, இல்லையா? அடுத்த லைன்ல சொல்றாரு பாருங்க, ஒரு கவிஞன் வியாபாரியானால் அவனிடம் இருக்கும் கவிதையே காணாமல் போய்விடும். உண்மைதானே? முதல்ல என்ன சொல்றாரு, ஒரு வியாபாரி வியாபாரத்தை விட்டுவிட்டு கவிதை எழுத தொடங்கினால் அவனிடம் இருக்கும் காசு காணாமல் போயிடும். ஆனா ஒரு கவிஞன் வியாபாரியானால் தான் கிட்ட இருக்கக்கூடிய கவிதையே காணாம போயிரும் அப்படின்றத கடைசி வரியில நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். அதனாலதான் இந்த கட்டுரைக்கே தலைப்பு வைத்திருக்கிறார், எமக்கு தொழில் கவிதை அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த ஒரு கட்டுரையில Na. Muthukumar எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை நம்ம கிட்ட சொல்ல போறார் அப்படிங்கிற ஒரு ஆவலோட காத்திருங்க. தொடர்ந்து பேசுவோம், இணைந்திருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.